மக்களை, எனக்கு ரெண்டு நாளாக நான் செய்திகளை கவனிச்சுட்டே வரேன். நீலகிரியில் ரெண்டு தடவை கேமரா பழுதாயிருச்சு அப்படிங்கிற செய்தியை பார்த்தேன். தென்காசியில் ஒரு தடவை பார்த்தேன். இதுக்கப்புறம் அடுத்த ஊரில் நடந்துச்சுன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தேகம் வந்து போச்சு. நம்ம ஓட்டு போட்டுட்டு வந்திருக்கோம், ஏழு கட்டங்களாக நடக்கிறதுனால ஏழு கட்டங்களாக அந்த மிஷினை சேஃப்டி பண்ணிட்டு தான் நாங்கள் ரிசல்ட்டு சொல்லுவோம்னு சொல்கிறாங்க. கேட்க லாஜிக்காக இருக்குது. இவ்வளோ பெரிய நாட்டில் வந்து எலெக்ஷன் நடத்துறது சாதாரண விஷயம் இல்லை. ஸோ ஒரே நேரத்தில் அதெல்லாம் முடிவு அறிவிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்களை சொல்லி மிஷினை சேஃப்டி பண்ணி தான் ரிசல்ட் சொல்லுவோம்னு சொல்கிறாங்க. தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு நாள் இந்த மிஷினை சேஃப்டி பண்ணுறாங்க. எப்படி சேஃப்டி பண்ணுறாங்க? கேமரா பழுதாகிட்டு இருக்க செய்தி, இந்த மிஷின் அத்தனையுமே பாதுகாப்பாக இருக்கா? ஓட்டு இயந்திரத்தில் முறைகேடு அப்படிங்கிறது தனி சாப்டர் மக்களே. அந்த ஓட்டு இயந்திரத்தை ஒரு இடத்துல வச்சிருக்காங்க, அந்த இடம் எப்படிப்பட்டதாக இருக்குது, இதை இங்கே நான் தெரிஞ்சுக்க முற்பட்டேன். நிறைய விஷயங்களை பண்ணியிருக்காங்க மக்களே, நிறைய விஷயங்களை சுற்றி இதுக்குள்ளே நடக்குது. அத்தனையுமே இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த தகவல் இல்லாமல் இதில் இருக்கக்கூடிய முடிவும் இந்த தகவல் வந்த பிறகு இதில் இருக்கக்கூடிய முடிவும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். கொஞ்சம் இந்த வீடியோ டீப்பாக பாருங்கள். உங்களுக்கு இந்த வாக்கு இயந்திரத்தை எப்படி சேஃப்டியாக வைக்கிறாங்க அப்படிங்கிற அந்த ஏரியா உங்களுக்கு தெள்ள தெளிவாக புரியும். அதை நோக்கி தான் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். உற்சாக வணக்கங்கள், வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். முதல் விஷயம் மக்களே, நான் இங்கே நம்மளோட தலைநகர் தமிழகத்தோட தலைநகரை வச்சு மையமாக வச்சு பேசுகிறேன். அப்போ கொஞ்சம் எல்லாராலும் கொஞ்சம் கனெக்ட் பண்ணிக்க முடியும் அப்படிங்கிறது என் நம்பிக்கையாக இருக்குது. இப்போ சென்னையில் வந்து ஓட்டு இயந்திரங்கள் அத்தனையுமே எங்கே வச்சுருக்காங்கன்னா மூணு கல்லூரிகளை வச்சுருக்காங்க. மூணு இடத்துல சென்னையில் ஓட்டு போட்டவங்களோட மொத்த இயந்திரமும் இந்த மூணு கல்லூரியில் வைக்கப்பட்டிருக்கு. இந்த மூணு கல்லூரிகளையும் தலா ஒவ்வொரு கல்லூரியிலையும் நூற்றி எழுபதுக்கும் மேற்பட்ட சிசிடிவி கேமரா மூலமாக அந்த கல்லூரியை கண்காணிக்கிறாங்க. இந்த ஓட்டு இயந்திரங்கள் வைக்கப்பட்ட அறை இருக்குது பார்த்தீங்களா, ரெண்டு பூட்டு அந்த அறைக்கு பூட்டியிருக்காங்க. இந்த ஓட்டு இயந்திரத்தை பாதுகாப்பு அப்படிங்கிறது கட்சி ரீதியான பாதுகாப்பு, அரசு ரீதியான பாதுகாப்பு அப்படின்னு சொல்லி, அல்லது தேர்தல் ஆணையம் சார்பான பாதுகாப்பு அப்படின்னு சொல்லி ரெண்டு பிரிவாக பிரிச்சுக்கலாம். தேர்தல் ஆணையம் எப்படிப்பட்ட பாதுகாப்பை போட்டிருக்குன்னா நான்கு அடுக்கு பாதுகாப்பு போட்டிருக்கு. அதாவது அந்த அறையை முழுக்க முழுக்க சிசிடிவி கண்காணிப்பு கேமரா, அந்த கல்லூரியை முழுக்க முழுக்க கண்காணிப்பு வளையத்தில் வச்சிருக்காங்க. நூற்றி எழுபது கேமரா ஒரு கல்லூரியில் வச்சா எப்படி இருக்கும் நல்லா இமேஜின் பண்ணி பாருங்க. எந்த ஒரு புழு பூச்சியும் உள்ளே வந்தாலும் தெரிஞ்சிடும் கேமரா மூலமாக. இதில் பார்த்தீங்கன்னா நான்கு அடுக்கு பாதுகாப்புன்னு சொல்கிறேன்ல, இப்போ மொதல் அடுக்கு, அதாவது அந்த பூட்டி இருப்பாங்க ரெண்டு பூட்டு, அந்த சுற்றி இருக்கக்கூடிய அந்த ஏரியாவில் யார் இருப்பாங்கன்னா துணை ராணுவ படை இருப்பாங்க. எல்லா எல்லா கல்லூரிகளுமே இந்த வாக்கு இயந்திரத்தை எங்கெங்கே வச்சிருக்காங்களோ இந்த பேட்டர்ன் தான் எல்லா இடத்துலையுமே இருக்கும். அந்த ஒரு சர்க்கிள் முழுக்க துணை ராணுவ படை இருப்பாங்க. அடுத்ததாக அவங்கள தாண்டி வெளியே வரும்போது யார் இருப்பாங்கன்னு சொல்லி கேட்டிங்கன்னா தமிழகத்தோட சிறப்பு காவல் படை ரெண்டாவது ரவுண்டில் இருப்பாங்க. அதை தாண்டி வெளியே வந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா ஆயுதப்படை போலீஸ் இருக்காங்கல்ல, அவங்க இருப்பாங்க. அதை தாண்டி நாலாவது சர்க்கிள் வந்தீங்கன்னா உள்ளூர் போலீஸ் இருப்பாங்கல்ல, அவங்க இருப்பாங்க. ஸோ அந்த நான்கு பாதுகாப்பு வளையங்களை தாண்டி தான் நம்ம நினைக்கிற அந்த வாக்குப்பதிவு இயந்திரத்தில் யாராவது முறைகேடு பண்ணணும்னு சொல்லி உள்ளே போனாங்கன்னா இந்த சிசிடிவி கேமரா அத்தனைக்குமே மண்ணை தூவணும். இந்த நான்கடுக்கு பாதுகாப்பை தாண்டி உள்ளே போகணும், அந்த ரெண்டு பூட்டை உடைக்கணும். உடைச்சாதான் உள்ளே போய் அந்த இயந்திரத்துக்குள்ளே ஏதாவது பண்ண முடியும். ஸோ இது எல்லாத்தையும் ஒரு தனிப்பட்ட ஒருத்தர் பண்ண முடியுமா அப்படிங்கிறது உங்கள் முன்னாடி ஒரு கேள்வியை வைக்கிறேன். ஒருவேளை யாரோ ஒருத்தர் அப்படி போயிட்டாருனே வச்சுப்போமே, அந்த போலீஸ் கிலீஸ்லாம் கொஞ்சம் டீல் பண்ணி லெஃப்டில் டீல் பண்ணி ஏதோ பண்ணி உள்ளே போயிட்டாரு, பூட்டையும் உடச்சிட்டாருன்னா அங்கே யார் இருப்பான்னு சொல்லி கேட்டிங்கன்னா கட்சிக்காரங்க இருப்பாங்க. அதாவது ஒவ்வொரு கட்சிக்குமே சுயேட்சை பெரும்பான்மையாக ஆட்களை போடுறாங்களான்னு தெரியல. பெரிய லெவலில் இருக்குல்ல திமுக, அதிமுக, பாஜக, நாம் தமிழர், இந்த மாதிரி பெரிய பெரிய கட்சிகள் இருக்காங்கல்ல தமிழ்நாட்டை பொறுத்தவரையும். அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அந்த அந்த வேட்பாளர் இருக்கார்ல, அவர் என்ன பண்ணுறாருன்னா அந்த வாக்கு இயந்திரத்தை பத்திரமா பார்த்துக்கோன்னு சொல்லி ரெண்டுலேருந்து நாலு பேரை நியமனம் பண்ணிடுறாரு. இவங்களோட வேலை, இவங்க எங்கே இருப்பாங்கன்னா இவங்கள்ட்ட ஒரு ஐடி கார்டு இருக்கும். அந்த ஐடி கார்டில் அவங்களோட ஃபோட்டோ இருக்கும். அந்த ஐடி கார்டில் ஒரு கையெழுத்து இருக்கும். அந்த கையெழுத்து யார் போட்டிருப்பாங்கன்னா கட்சியோட தலைவர் போட்டிருப்பார், திமுக தலைவர் போட்டிருப்பாரு. திமுகவோட மாவட்ட செயலாளர் போட மாட்டாங்க அந்த கையெழுத்தை, திமுக தலைவர் போட்டிருப்பார். ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலுமே ரெண்டுலேருந்து நாலு பேர் திமுக காரங்க இருப்பாங்க, அல்லது அதிமுக காரங்க ரெண்டுலேருந்து நாலு பேர் இருப்பாங்க, நாம் தமிழர் கட்சிக்காரங்க ரெண்டுலேருந்து மூணு பேர் இருக்காங்கன்னு சொல்லப்படுது. ஸோ சொல்ல போனால் ஒவ்வொரு வாக்கு இயந்திரங்கள் வைக்கப்பட்ட எல்லா ஏரியாலுமே அந்த வேட்பாளர் நம்பிக்கைக்குரிய ரெண்டுலேருந்து நாலு பேரை நியமனம் பண்ணிடுறாங்க. இவங்க எட்டு மணி நேரம் சுழற்சி அடிப்படையில் மூணு டீமாக இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அந்த கண்காணிப்பு கேமராக்கள் அத்தனையுமே மொத்தமாக ஒரு இடத்துல இன்டர்லிங்க் பண்ணி ஒரு திரை ஒன்று காமிச்சிடறாங்க. Camera one two three four six ஃபைவ்னு வரிசையாக அந்த கேமரா ஒன்று ரெண்டு மாதிரி வந்துருச்சு. வரிசையாக அந்த கேமரா காட்சிப்படுத்தல அந்த திரை, அந்த திரையில் உட்காந்துட்டு அந்த கேமரா அத்தனையுமே எட்டு மணி நேரம் உட்காந்து பார்க்கறது தான் அந்த கட்சிக்காரங்களுக்கு வேலை. ரெண்டுலேருந்து நாலு பேர் இருக்காங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஆயிரம் ரூபாயிலேருந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் ஒரு நாளைக்கு சம்பளம் தந்ததாக சொல்லப்படுது. எட்டு மணி நேரம் சுழற்சி அடிப்படையில் கையில் ஐடி கார்டு இருக்கும். இந்த ஐடி கார்டை காமிச்சாதான் மொதல் போலீஸ் உள்ள விடுவாங்க. அடுத்து ரெண்டாவது வளையம், மூணாவது வளையம், நாலாவது வளையத்தை உள்ளே வந்து அந்த கேமரா அறை இருக்குது பார்த்தீங்களா, அந்த அறையில் உட்காந்து அந்த கேமராவை பார்க்கணும். ஒரு போலீஸ்கார் தப்பு பண்ணுறாருனே ஒரு பேச்சுக்கு வச்சுக்கிட்டாலும் கட்சிக்காரங்க யூடியூப்பில் ஒரு வீடியோ பண்ணும்போது உங்கள் கட்சியை பற்றி தப்பாக பேசிட்டாவே நம்ம சேனலில் வச்சு செய்கிறதெல்லாம் நம்ம நல்லாவே பார்க்குறோம். ஸோ கட்சிக்காரங்க இந்த மாதிரி முறைகேடுக்கு துணை போக மாட்டாங்க அப்படிங்கிறது நம்பிக்கைனால தான் கட்சிக்காரங்க நம்பிக்கைக்குரிய அந்த வேட்பாளர் இருக்கார்ல, அவர் யாரை ரொம்ப நம்புறாரோ அப்படிப்பட்ட நம்புகிற மனிதர்களை அங்கே போட்டுறாங்க. இவங்களுக்கு ஓவர் ஒர்க்கெலாம் கிடையாது. எட்டு மணி நேரம் சுழற்சி அடிப்படையில் இவங்க அந்த வேலையை மூணு டீமாக பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ ஒரு கட்சியோட பாதுகாப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தேர்தல் ஆணையத்தோட நான்கு அடுக்கு பாதுகாப்பு இருக்குது. ரெண்டு பூட்டு போட்டிருக்காங்க, கண்காணிப்பு கேமரா இருக்குது. இதை தாண்டி ஒரு மனிதர் உள்ளே வந்து அதை ஹேக் பண்ணி முடிவுகளை மாற்றிடுவார் அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் ஏற்றுக்கக்கூடிய வகையில் இல்லை. சரிப்பா, அந்த கேமரா ஏன் பழுதாகுது, நீ அந்த கேள்வி வச்சு தானே இந்த வீடியோ ஆரம்பிச்சா, அது ஏன் நடக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கேமரா பழுதானதுக்கு நீலகிரியில் ரெண்டு விஷயம் சொல்கிறாங்க. இது தற்காலிக ஏற்பாடு தானே. ஒரு நூற்றி எழுபது கேமராவை தற்காலிகமாக பொருத்துறதுக்கும் ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு நாள் பொருத்துறதுக்கும் நிரந்தரமாக பொருத்துறதுக்கும் நம்மளோட ஒர்க்கிங் பேட்டர்னே வேற மாதிரி இருக்கும்ல. ஒயர் ஒரு மாதிரி போடுவோம், ஏப்பா பத்து நாளில் கழட்டிடுவோம், அதுக்கு எத்தபடி போடியா அப்படின்னு தானே நம்ம சொல்லுவோம் பேசிக்காகவே. ஸோ அதை அடிப்படையில் இந்த ஒயர் போடுறது வர்றது இந்த மாதிரி சில விஷயங்களில் கொஞ்சமாக மிஸ்டேக் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுனால தான் கோடை வெயில் காரணமாக தான் அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் வந்து அடி வாங்குது அப்படிங்கிறது பெரிய லெவலில் கண்காணிப்பு அலுவலர்கள் சொல்கிறாங்க. தென்காசியில் பார்த்தீங்கன்னா இடி மின்னலோட மழை பெஞ்சிருக்கு. அந்த மழை காரணமாக அந்த ஒயரில் கொஞ்சம் ஃபால்ட் ஆயிடுச்சு அப்படிங்கிற விஷயம் சொல்லப்படுது. நீலகிரியில் வெயில் காரணமாக, தென்காசியில் வந்து மழை காரணம் அப்படிங்கிற ஒரு காரணம் சொல்லப்படுது. எதுவாயினும் இனி எந்த ஊர்லையுமே அந்த கண்காணிப்பு கேமராக்கள் அடி வாங்கக்கூடாது. அந்த கண்காணிப்பு கேமரா வந்து கரெக்டாக இருந்துச்சுன்னா இன்றைக்கி இந்த வீடியோ நான் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது, நம்ம இதை பற்றி பேச வேண்டிய அவசியம் கிடையாது. சந்தேகம் வருதுன்னா சந்தேகத்துக்கு இடம் கொடுக்கப்படுது, அதனால தான் சந்தேகம் வருது.
இல்லாட்டி இந்த சந்தேகம் வராது. இவ்வளவு பெரிய பாதுகாப்பு போடக்கூடிய தேர்தல் ஆணையம் அந்த கேமரா அப்படிங்கிற விஷயத்திலையும் கொஞ்சம் கவனம் செலுத்தி, அதாவது தற்காலிக ஏற்பாடாக அதை டீல் பண்ணாமல் நிரந்தர ஏற்பாடாக பண்ணால் கொஞ்சம் சரியாக இருக்கும் அப்படிங்கிறது தான் நம்ம தரப்புலேருந்து நம்ம வைக்கக்கூடிய வாதமாக இருக்குது. இந்த வீடியோவில் அந்த கண்காணிப்பு கேமரா, அந்த தேர்தல் வாக்குப்பதிவு இயந்திரத்தை வைக்கப்பட்ட சேஃப்டி, இது அத்தனை பற்றி டீட்டெயிலாக பேசியிருப்போம் அப்படிங்கிறத நம்பிக்கையாக இருக்குது. நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணிங்கன்னா செய்திகள் சார்ந்து புரிதலை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கோம். நம்மளோட ஒரே நோக்கம் அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.